ஒரு அரசனுக்கு மூத்த மகனாக பிறந்த அரசகுமாரன் மிகவும் அழகாக இருந்தார். உடற்கட்டுடன் இருந்தார். கண்கள் ஒளியுடன் பிரகாசித்தன. ஆனாலும் அரசன் மிகவும் கலங்கி போனான். காரணம், வாய் எப்போதும் மௌனத்திலேயே இருந்தது. நாட்டிலுள்ள அத்தனை மருத்துவர்களும் முயன்று பார்த்து தோற்று போனார்கள். என் மகனின் வாய்ப்பேச்சை கேட்கும் பாக்கியம் எனக்கு இல்லையா என்று அரசன் புலம்பி தீர்த்தான். இறுதியில் இளவரசனை பேச வைப்பவர்களுக்கு பரிசு என அறிவித்தான். நாட்கள் ஓடின. யாராலும் அரசகுமாரனை பேச வைக்க முடியவில்லை. அரசன் ஏங்கி தவித்தபடியே அவனது காலத்தை கடத்தினான். அரசகுமாரனுக்கு தனிமை மிகவும் பிடிக்கும். அதுவும் காடுகளில் தன்னந்தனியே நடப்பது மிகவும் பிடிக்கும். வழக்கம் போல் அவன் காட்டில் தனியே அமர்ந்து வானத்தையும் பசுமையான மரங்களையும் அருவியின் துள்ளல் நடையையும் கண்டு மகிழ்ந்து கொண்டிருந்தான். அப்பொழுது வேட்டைக்காரர்கள் சிலர் மிருகங்களை தேடி ஒன்றும் கிடைக்காததால் வருத்தத்திலும் சோர்விலும் அமர்ந்திருந்தனர். அப்போது ஒரு ஜோடி குருவிகள் கீச் கீச் என சப்தம் எழுப்பியபடி மகிழ்ச்சியுடன் படபடவென அங்கும் இங்குமாக பறந்து விளையாடி கொண்டிருந்தன. பார்த்தான் ஒரு வேடன். ஏய்தான் அம்பை. இரண்டு குருவிகளும் அம்படிப்பட்டு தரையில் விழுந்து துடித்தன. இதை கண்ட அரசகுமாரன் ஓடோடி போய் அவற்றை தமது கைகளில் தூக்கினார். துடித்தன பறவைகள். இலகியது அரசகுமாரனின் மனம். கண்களில் கண்ணீர் துளிகள். அந்த பறவைகளை பார்த்து, நீங்கள் ஏன் பேசினீர்கள் என்று கேட்டார். அரசகுமாரன் பேசியதை கண்ட வேடர்களுக்கு ஒரே ஆனந்தம். ஓடிச் சென்று இந்த செய்தியை மன்னனிடம் கூறினார். மகிழ்ச்சியடைந்த மன்னன் அரசகுமாரன் வருகைக்காக காத்திருந்தான். வழக்கம் போல பேசியதற்கான அறிகுறியே சிறிதும் இல்லாமல் அரண்மனையினுள் நடந்து தமது அறைக்கு விரைந்தார் அரசகுமாரன். மன்னனுக்கு வந்தது கோபம். வேடர்கள் பொய் சொல்லி உள்ளார்கள் என்று கருதி பொய் சொன்ன வேடர்களின் தலையை சீவி விடும்படி கட்டளையிட்டார். அவர்களோ மன்னனிடம் கதறி அழுதார்கள். அங்கு வந்த அரசகுமாரனை பார்த்து, நீங்கள் பேசியது உண்மை, இது நமக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் வாயை திறந்து ஒப்புக்கொண்டால்தான் எங்கள் தலை தப்பும், எங்கள் பிள்ளைகள் அனாதையாவது தடுக்கப்படும் என்று கூறி அழுதார்கள். அவர்கள் மீது கருணை கொண்ட அரசகுமாரன், நீங்கள் ஏன் பேசினீர்கள் என்று கேட்டுவிட்டு உள்ளே சென்றார். கதை சொல்லும் நீதியை பற்றி எதுவும் கூற தேவையில்லை. அது உணர்த்தும் நீதி உங்களுக்கே புரியும். நண்பர்களே, காலம் பொன் போன்றது. இன்னும் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணலன்னா ஒரு லைக் பண்ணுங்க. வேட்டையாடச் சென்ற ஒருவரின் கையில் பறவை ஒன்று சிக்கியது. அந்த பறவை அவரிடம், உனக்கு நான் 3 அறிவுரைகள் தருகிறேன், என்னை விட்டுவிடு என்று கெஞ்சியது. சரி, அந்த அறிவுரைகளை சொல் என்று கேட்டார் அவர். அதற்கு அந்த பறவை, உன் கையிலிருந்து என்னை விட்டு விட்டதற்கு பிறகு முதல் அறிவுரை சொல்கிறேன் என்றது. நான் மரத்தில் போய் உட்கார்ந்த பிறகு இரண்டாவது அறிவுரையையும், நான் அதிலிருந்து பறந்ததற்கு பிறகு மூன்றாவது அறிவுரையையும் சொல்கிறேன் என்று சொன்னது பறவை. அவரும் அந்த பறவையை தனது பிடியிலிருந்து விட்டார். அப்போது அந்த பறவை, முதலில் உன் கடந்த கால தவறுகளையும் நீ இழந்தவைகளையும் எண்ணி சுமைகளாக்கி உன் வாழ்வை பாழாக்கி கொள்ளாதே என்று சொன்னது. பின்னர் அருகில் இருந்த மரத்திற்கு சென்று உட்கார்ந்த பின், யார் எதை சொன்னாலும் அதை உன் அறிவு கொண்டு சிந்தித்துப்பார், அதை அப்படியே நம்பிவிடாதே. உன் அறிவு கொண்டு நீ சிந்தனை செய்தால்தான் எதையும் நீ சரியாக செய்ய முடியும் என்று தனது இரண்டாவது அறிவுரையை சொன்னது பறவை. இவ்வாறு சொன்ன அந்த பறவை வேடரை பார்த்து, பைத்தியக்காரா, என் உடலுக்குள் இரண்டு அற்புதமான பெரிய வைரங்கள் இருக்கின்றன. என்னை கொலை செய்திருந்தால் அவற்றை நீ அடைந்திருக்கலாம். உன் பிடியிலிருந்து என்னை விட்டு விட்டாயே என்று சொன்னது. அதற்கு அந்த மனிதர், சரி, இப்பென்ன, விட்டுவிட்டேன், வேதனைதான், பெரிய இழப்புதான், பெரிய தவறுதான் என்று சிறிது நேரம் புலம்பிவிட்டு அந்த மூன்றாவது அறிவுரையை சொல் என்றார். அதற்கு அந்த பறவை, உன் கடந்த கால தவறுகளை நீ இழந்தவற்றையும் எண்ணி நொந்து போகாதே என்று நான் உனக்கு முதலில் சொன்னது நினைவிருக்கிறதா? நீ அதைத்தான் இப்போது செய்கிறாய் என்று சொன்னது. அடுத்து இரண்டாவது அறிவுரையாக, யார் எதை சொன்னாலும் அதை உன் பகுத்தறிவு கொண்டு சிந்தித்துப்பார், அதை அப்படியே நம்பிவிடாதே என்று சொன்னேன். இவ்வளவு சிறிய பறவையாகிய என் வயிற்றில் இவ்வளவு பெரிய இரண்டு வைரங்கள் இருக்கின்றன என்று நான் சொன்னால் அதை நீ நம்பிய உனது அறிவற்ற தனத்தை என்ன சொல்வது? எனவே உனக்கு எது சொன்னாலும் பயன்படாது என்பதே மூன்றாவது அறிவுரை என்று சொல்லிவிட்டு பறந்தது அந்த அறிவாளி பறவை. தீர விசாரிக்காமல் எல்லாவற்றையும் நாம் கண்ணை மூடிக்கொண்டு நம்பிக்கொண்டு இருக்கிறோம். எதையும் அறிவு கொண்டு சிந்திப்போம். அடுத்த கதை. ஒரு கிராமத்தில் குடிநீருக்காக ஒரே ஒரு கிணறு இருந்தது. ஒரு நாள் நாய் ஒன்று கிணற்றில் விழுந்து இறந்தது. தண்ணீர் அசுத்தமாகவும் குடிக்க முடியாததாகவும் மாறியது. இதனால் கவலையடைந்த கிராம மக்கள் அந்த ஞானியிடம் ஆலோசனை கேட்டு சென்றனர். சுத்தமான தண்ணீர் கிணற்றின் மேற்பரப்பிற்கு வரும் வகையில் கிணற்றிலிருந்து 100 வாளி தண்ணீர் எடுக்க சொன்னார். கிராம மக்கள் 100 வாளி தண்ணீர் எடுத்தார்கள். ஆனால் தண்ணீர் நிலை அப்படியே இருந்தது. அவர்கள் மீண்டும் ஞானியிடம் சென்றார்கள். இன்னும் 100 வாளிகளை வெளியெடுக்க சொன்னார். கிராம மக்களும் அதையே செய்தும் பலனில்லை. ஞானியின் அறிவுரையின்படி கிராமவாசிகள் மூன்றாவது முறையாக மற்றொரு 100 வாளிகளை எடுக்க முயன்றனர். ஆனால் தண்ணீர் இன்னும் அசுத்தமாகவே இருந்தது. ஞானி கேட்டார், எவ்வளவு கணிசமான அளவு தண்ணீரை அகற்றி கிணறு முழுவதும் எப்படி மாசுபட்டது? 300 வாளி தண்ணீர் எடுப்பதற்கு முன் நாயின் உடலை அகற்றிவிட்டீர்களா? கிராம மக்கள், இல்லை, நீங்கள் தண்ணீரை வெளியே எடுக்க மட்டுமே அறிவுறுத்தினீர்கள், நாயின் உடலே அல்ல என்றார்கள். பிரச்சனையின் மூலத்தை புரிந்து உழைத்தால் நம் பிரச்சனைகள் மீண்டும் ஏற்படாது. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.